அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பில் ஜோ பைடன் போட்டியிட இருந்த நிலையில் அரசியல் காரணமாக திடீரென ஜோ பைடன் தேர்தலில் போட்டியிடுவதிலிருந்து விலகியிருக்கிறார். இந்த நிலையில் துணை அதிபர் கமலா ஹாரிஸை தனது கட்சி சார்பில் அதிபர் வேட்பாளராக முன்மொழிந்திருக்கிறார். இதனை அடுத்து கமலா ஹாரிஸ் அவர்கள் வேட்பாளராக போட்டியிடுகிறார். இதனை கொண்டாடும் விதமாக அவரது பூர்வீக ஊரான திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே இருக்கும் துளசேந்திரபுரத்தில் மக்கள் மகிழ்ச்சியோடு காணப்படுகின்றனர். குறிப்பாக கடந்த முறை துணை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு அதில் அவர் வெற்றி பெற்றிருந்தார். தற்போது அமெரிக்க ஜனாதிபதி வேட்பாளராகவும் அறிவிக்கப்பட்ட நிலையில் அந்த பகுதி மக்கள் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் விதமாக கமலா ஹாரிஸ் வெற்றி பெற வாழ்த்து தெரிவித்து பல்வேறு இடங்களில் பதாகைகளை வைத்துள்ளனர். இது மட்டுமல்லாமல் குலதெய்வ கோவிலில் சிறப்பு வழிபாடுகளை நடத்தி அவர் வெற்றி பெற வேண்டுமென்று அவரது சொந்த கிராம மக்கள் வழிபாடு செய்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.